திருவாதிரை இரண்டாயிரத்து இருபத்தைந்து நடராஜர் சிவனுக்கு உகந்த திருவாதிரை அன்றைய நாளின் அபிஷேகமும் அதன் பலன்களும் முழு விபரம் இதோ. திருவாதிரை திருவிழா ஜனவரி பதின்மூன்று அன்று சிறப்பிக்கப்படுகிறது. அன்று விரதம் இருந்து வழிபடுவோருக்கு வேண்டுவது கிடைக்கும் என்பது ஐதீகம். திருவாதிரை அல்லது ஆருத்ரா தரிசனம் என்பது தமிழர் வாழ்வில் மிக முக்கியமான திருவிழாக்களில் ஒன்றாகும். இந்த பண்டிகை தமிழர் பண்பாட்டு மரபில் முக்கிய இடத்தை பெற்றுள்ளது. திருவாதிரை என்பது மார்கழி மாதத்தில் வரும் திருவாதிரை நட்சத்திர நாளில் கொண்டாடப்படும் சிறப்பு நிகழ்வு. இந்த நாளை தமிழர்கள் பக்தி பரவசத்தில் கொண்டாடி பச்சிலை, மாவிலாக்கொடி, மஞ்சள் போன்றவற்றால் வீடுகளை அலங்கரித்து கொண்டாடுவர். திருவாதிரை கொண்டாட்டத்திற்கு பின்னால் பல காரணங்கள் உள்ளன. அவற்றை இந்த ஸ்ரீதியா பதிவில் பார்க்க. திருவாதிரை விரதம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து நாள் ஜனவரி பதின்மூன்று திங்கட்கிழமை. திருவாதிரை நட்சத்திரம் ஜனவரி பன்னிரண்டு முற்பகல் காலை பதினொரு மணி இருபத்து நான்கு நிமிடங்கள் மணிக்கு தொடங்கி ஜனவரி பதின்மூன்று முற்பகல் காலை பத்து மணி முப்பத்தெட்டு நிமிடங்கள் மணி வரை நீடிக்கும். மேற்கண்ட நேரத்தில் ஆருத்ரா தரிசனம் செய்வதன் மூலம் சிவபெருமானின் அருளை பெறலாம் என்பது நம்பி. திருவாதிரையின் முக்கியத்துவம். திருவாதிரை என்பது தமிழ் சிவ பக்தர்களுக்கு பெரும் திருநாளாகும். இந்த நாளில் சிவபெருமான் நந்தி வாகனத்தில் உலா வந்து ஆனந்த தாண்டவத்தை அரங்கேற்றினார் என்று நம்பப்படுகிறது. இதனால் சிவபெருமான் திருவாதிரை மகத்துவத்தில் சிவலிங்கமாக வழிபடப்படுகிறார். பழமையான புராணக் கதைகள். திருவாதிரைக்கு சார்ந்த சில புராணக் கதைகள் உள்ளன. அவற்றில் ஒன்று காமதேவனின் கதையாகும். காமதேவன் சிவபெருமானின் தியானத்தை குழப்பியதால் சிவன் தனது மூன்றாவது கண்ணால் காமதேவனை சாம்பலாக்கி விட்டார். பின்னர் காமதேவனின் மனைவி ரதி தேவி சிவபெருமானிடம் கணவரை மீட்டு தருமாறு வேண்டுகிறாள். பின்னர் சிவபெருமானின் அருளால் காமதேவன் திருவாதிரை நாளில் மறுபடியும் உயிர் பெற்றதாக நம்பப்படுகிறது. இதனால் திருவாதிரை புதிய தொடக்கங்களுக்கு ஏற்ற நாளாக கருதப்படுகிறது. பார்வதி தேவியின் திருக்கல்யாணம். திருவாதிரை நட்சத்திர நாளில் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் திருக்கல்யாணம் நிகழ்ந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இந்த தெய்வத் திருமணத்தை நினைவு கூறும் வகையில் திருவாதிரை கொண்டாடப்படுகிறது. திருமணம் என்பது புனிதமான ஒன்று என்பதால் இந்த நாளில் திருமணங்களை நடத்துவது மிகவும் சிறப்பானதாக கருதப்படுகிறது. திருவாதிரை கொண்டாட்டம். திருவாதிரை நாளில் பெண்கள் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுவது வழக்கமாகும். அதிகாலை ஆறுகள் வழிபாடு மற்றும் குளியல் முடித்து சிவபெருமானுக்கு விரதம் வைத்து சிறப்பு பூஜைகள் செய்வர். மேலும் அவியல் மற்றும் கழங்கூட்டு போன்ற வித்தியாசமான உணவுகள் திருவாதிரை சிறப்பிற்காக தயாரிக்கப்படுகின்றன. இந்த உணவுகள் குறிப்பாக அவியல் திருவாதிரை நாளில் பிரசாதமாக வழங்கப்படும். திருவாதிரை விரதம். திருவாதிரை விரதம் பொதுவாக பெண்களால் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த விரதத்தை மேற்கொள்வதால் குடும்ப நலமும் சகல வளங்களும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. மேலும் விரதத்திற்கு பின்னர் திருவாதிரை களி எனப்படும் ஒரு பச்சரிசி மற்றும் வெல்லக் கலவையை படைத்தல் வழக்கமாக கொண்டாடப்படுகிறது. துன்பம் போக்கும் சனி பிரதோஷ.